பெற்றோர்களே, அப்பா அம்மாக்களே, உங்கள் பிள்ளைகளை திருத்த வேண்டுமா? உங்கள் பிள்ளைகள் மாற வேண்டுமா? உங்க பிள்ளைங்க கெட்ட பழக்கத்துல இருக்கிறாங்க, அதுல இருந்து பிள்ளைகளை மீண்டு கொண்டு வர வேண்டுமா? உன் பிள்ளை சரியா படிக்க மாட்றான், படிக்க மாட்றா, அவளை நன்றா படிக்க வைக்கணுமா? உன் பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லை, தப்பான மனுஷங்களோட பழகுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அன்பர்களே, முதலில் நம்ம மாறணும். அவங்களாம் மாற வேண்டும் என்றால் அப்பா அம்மாக்களே, பெற்றோர்களே, முதல்ல அந்த அப்பா அம்மா மாறணும். என்னன்னா, அப்பா அம்மாவை பார்த்து தான் பிள்ளைகள் வளர்கிறார்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளுக்கான நாள். எனவே குழந்தையை ஆசீர்வாதத்துல நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. மூன்று விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நல்லொழுக்கம். பெற்றோர்கள் முதல் நல்லொழுக்கத்துல இருக்கணும். சில வீட்டுல அப்பா அம்மா பண்ற தப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு தெரியும். அப்பா அம்மா சண்டை போட்டு பேசுற அந்த கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பசங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க நண்பர்களை, அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க நண்பர்களை. அவர்கள் அதை தான் பிரதிபலிப்பார்கள். எனவே நல்லொழுக்கத்தை பிள்ளைங்க பார்க்கலன்னா எப்படி அவங்க நல்லவங்களா இருப்பாங்க? ஆண்டவர் சொல்றாரு, அப்பா அம்மா நீ முதல்ல உன் பிள்ளைக்கு நல்லொழுக்கத்தோடு இருக்க நீ வாழணும். அவன் நல்லா இருக்கணும்னா நீ முதல்ல நல்லா இருக்கணும். உங்களுடைய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாய் குறிப்பா எந்த பிரச்சனையெல்லாம் எந்த தப்பெல்லாம் உன் பிள்ளை நீ பண்ணும்போது பார்க்கிறானோ பார்க்கிறாளோ அதை திருத்திக் கொள்ள முயலுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். உன் பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்கா மாறுவாங்க, தானாகவே நடக்கும். உன் பிள்ளை ஆசீர்வாதமா இருக்கிறத நம்ம பார்ப்போம், நீங்க பார்ப்பீங்க அன்பர்களே. ரெண்டாவது, பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கணும், பிள்ளைகள் மாறணும்னா பொறுமை. அப்பா அம்மா பொறுமையா இருக்கணும். அப்பா அம்மா பொறுமையா இருக்கிறத பிள்ளை பார்க்கணும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுது, எதுக்கு எடுத்தாலும் உடனே உடனே வார்த்தைகளை கொட்டுவது. பிள்ளையும் அதை தான் செய்வான். நாளைக்கு உன்னை எதிர்த்து பேசுவான். நீ செய்ய எதை நீ செய்யக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்ற இடத்துக்கு போவான். நீ செய்யக்கூடாது அவன் செய்வான். ஏன் செய்வான்னா அதை தான் அவன் பார்த்துருக்கிறான். பொறுமையை கடைபிடிங்க பெற்றோர்களை. நீங்க முதல்ல பொறுமையா இருங்க, பிள்ளைகள் பொறுமையா இருப்பாங்க. என் பிள்ளை பொறுமையாவே இருக்க மாட்டான் அப்படி என்றால் அப்பா அம்மா வீ வீட்டுல அப்பாவோ அம்மாவோ பொறுமை இல்லாம இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மூன்றாவதாக பொது நலனுக்குரியவர்களாயிருங்க. ஒரு சமூக அக்கறை இருக்கணும், உதவி செய்யணுன்ற மனப்பான்மை பெற்றோர்களுக்கு இருக்கிறத அந்த பிள்ளைங்க பார்க்கணும். அப்படின்னா உதவுங்கள், அதை உங்க பிள்ளைங்க பார்க்கட்டும். சமூகத்தை மீது ஒரு அக்கறையோடு இருங்க. ஏதாவது ஒரு விபத்து நடக்கிறதுனா உங்க ஜெபத்துல அதுக்காக ஜெபிங்க, வீட்டில் அதை பத்தி பேசுங்க. ஒரு நிலச்சரி வந்துருச்சு, இந்த புயல் வந்தது, இப்பொழுது ஏராளமான சேதங்கள் ஏற்பட்டன, அதை பற்றி வீட்டுல பேசுங்க. புது நல்ல அக்கறையோட அப்பா பேசுறாரு. அப்பதான் அவன் வயசா இருக்கிற பொழுது, உங்களுக்கு வயசா இருக்கிற பொழுது அவனோ அவளோ உங்களை பார்த்துக் கொள்வான். இந்த பொது நல அக்கறை அங்க வந்துடும். ஏன்னா நீ வயசா இருக்கும் போது அவனுக்கு ஒரு குடும்பம் வந்துடும். அப்படி உன் குடும்பம் அவன் குடும்பம் ஒன்று அல்ல. அவன் கணவன் மனைவி பிள்ளையோடு இருப்பான். பொது நலத்தோடு நீ பேசியிருந்தாதான் அப்பா அவன் உன்னை பார்ப்பான். நம்ம அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் என்ற அக்கறை அங்கதான் வரும். எனவே பொது நலத்தோடு அவர்கள் இருக்கும்படியாய் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க இருக்கிறத அவங்க பார்க்கும்படியாய் நீங்க பார்த்துக் கொள்ளுங்கள்.
எனவே அன்பர்களே, இன்றைக்கு இறைவார்த்தை தருகிற எபேசியர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வார்த்தை. பைபிள் வந்து எடுங்க, வாசிங்க. எபேசியர் புத்தகம் ஆறு நாலு நான்கு. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை கோபத்தில் வளர்க்காதீர்கள். உங்கள் குழந்தைகளை கோபத்துல வளர்க்காதீங்க. அவங்க கோபம் வர்றபடி நீங்க செய்யாதீங்க. கோபமாக சில விஷயங்களை நீங்களும் செய்யாதீங்க. நான் சொல்லுங்க, பைபிள் சொல்லுது. உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. மாறாக அவர்களை கடவுளின் வழிகாட்டுதலில் வளர்க்கவும். ஆண்டவரை பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படின்னா என்னன்னா, நீ ஒழுக்கமா இருப்பதுதான் கடவுளை காட்டுவது. நீ கோபப்படாமல் இருப்பதுதான் கடவுளை காட்டுவது. நீ பொதுநலத்தோடு இருப்பதுதான் கடவுளை காட்டுவது. நீங்க அதை செய்து பாருங்க, உங்க பிள்ளைங்க மாறுவாங்க. நான் அடிச்சு சொல்றேங்க, உறுதியா சொல்றேன், உங்க பிள்ளைகள் மாறுவாங்க. அது உங்க கையில தான் இருக்கு. செய்து பாருங்கள். இரண்டாவதாக ஒவ்வொரு கருத்துக்காகவும் ஜெபிக்கிறேன். இந்த வியாழக்கிழமை என்னவெல்லாம் கருத்துக்களை நேற்று ஒவ்வொரு நாளும் வாட்ஸ்அப்பில் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொன்றையும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ என்னவெல்லாம் கருத்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறீங்களோ, நேற்று ஆராதனையில் என்னவெல்லாம் கருத்து நீங்கள் ஒப்பு கொடுத்து கேட்டீர்களோ, கமெண்ட்ல கேட்டீங்களோ, ஒவ்வொன்றுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் ஜெபிங்க. ஆண்டவர் நன்றி அப்பா. ஒவ்வொரு கருத்துக்களையும் பாதத்தில் வைக்கிறேன் அப்பா. ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க. ஆண்டவர் இந்த பிள்ளைகள் சாட்சியாய் நிற்கட்டும். என்ன ஒரு வாஞ்சையோடு அந்த கருத்துக்களை வைத்தார்களோ, என்ன கண்ணீரோடு கவலையோடு அந்த கருத்துக்களை வைத்தார்களோ, அப்பா நீங்க தொடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அந்த கருத்துக்களை எல்லாம் ஆசீர்வாதமா மாத்துங்க அப்பா. பிள்ளைகள் நன்றி ஆண்டவர், என் வார்த்தையை கேட்டீங்களே, ஜெபத்தை கேட்டீங்களே என்று ஒவ்வொருவரும் சொல்லும்படியா ஆண்டவர் நீங்க செய்யுங்க, வழி நடத்துங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபையில நல்லதே நடக்கும். உங்க பிள்ளைகள் ஒழுக்கமா இருப்பாங்க. நீங்களும் சாட்சியமா இருப்பீங்க. நீங்களும் மாறுகிறீர்கள். நன்றி. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.